ஹலோ,
சொல்லுங்க உடை.
என் பேர் எப்படி உங்களுக்கு தெரியும்?
எங்களை பத்தி யாரு உங்களுக்கு சொன்னாங்களோ அவங்க தான் உங்களை பத்தி எங்களுக்கு சொல்லி இருந்தாங்க. விஷயத்துக்கு வாங்க.
திண்டிவனம் பக்கத்துல ஊரணிங்கிற ஒரு கிராமத்துல கௌரின்னு ஒரு சின்ன பொண்ணு இருக்கா. அவளுக்கு மாசாணி அம்மனோட அருள் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனா அவ எப்பவும் எங்களுக்கு ஒரு தலைவலியா இருக்கா. நீங்க அவளை தீர்த்து கட்டணும்.
இது எப்ப செஞ்சு முடிக்கணும்?
இன்னும் 4 மணி நேரத்துக்குள்ள.
எங்க பேமெண்ட் எவ்வளவுன்னு தெரியும்ல? 10 lakhs ஆகும்.
10 லட்சமா?
பணம் பிரச்சனை இல்லை, ஆனா நான் சொன்ன வேலைய முடிக்கணும்.
அப்ப அக்கவுண்ட் நம்பர் அனுப்புறேன். பணத்தோட பொண்ணோட போட்டோவையும் அனுப்பி வைங்க. 4 ஹவர்ஸுக்குள்ள நீங்க சொன்ன வேலை முடிஞ்சதுன்னு தகவல் வரும்.
சரி, நான் பணத்தையும் போட்டோவையும் இப்பவே அனுப்புறேன். உங்க அக்கவுண்ட் நம்பர் அனுப்புங்க.
ஓகே.
டேய் ஜனா,
அண்ணே.
இவங்களுக்கு 10 லட்சம் ரூபா அனுப்பிட்டு அப்படியே கௌரி போட்டோவையும் அனுப்பி வச்சிரு.
சரிண்ணே. சரிங்கண்ணா.
அடுத்த செகண்டே அக்கவுண்ட் டீடைல்ஸ் அனுப்புறானுங்க. டேய் ஜனா, இந்தா இந்த அக்கௌண்ட்டுக்கு அனுப்பிச்சுட்ரு.
அண்ணே, பெரிய தொகையா இருக்கு. மாம்பா பாம்புன்னு நம்ம தலையில இவன் ஒன்னு கட்டி ஏமாத்துனானே, அந்த மாதிரி இதுவும் ஆயிடாதுல்ல?
டேய், கோடாரி கேங்க பத்தி நீ கேள்விப்பட்டதில்ல போல, அதனாலதான் இப்படி கேட்கிற. ஒரே மாதிரி முகமூடி, ஒரே மாதிரி யூனிஃபார்ம் ஓட, அவங்க ஒவ்வொருத்தர் கையிலையும் ஒரே மாதிரி கோடாரி இருக்கும்.
அவனுங்க முகத்தை இதுவரைக்கும் யாருமே பார்த்தது கிடையாது. அவங்க கிட்ட ஒரு காரியத்தை ஒப்படைச்சா அதை முடிக்காம விடமாட்டானுங்கன்னு ஒரு பயத்தை உருவாக்கி வச்சிருக்கானுங்க. நாம முடிக்க சொல்றது எப்பேற்பட்ட தலையா இருந்தாலும் அவங்க சொல்ற தொகையை கொடுத்துட்டா சொன்ன நேரத்துல அவங்க தலையை எடுப்பானுங்க. நம்பர் கிடைச்சாலும் அவனுங்க கிட்ட பேசுறதே கஷ்டம். ஆனா நமக்கு அவங்க நம்பர் கிடைச்சதே அதிர்ஷ்டம். பணத்தை அனுப்பிட்டா காரியம் முடிஞ்ச மாதிரிதான். ஏய் ஜனா, பணம் போட லேட் ஆச்சுன்னா நம்ம ஆர்டரை கேன்சல் பண்ணாலும் பண்ணிடுவானுங்க.
அண்ணே.
நீ முதல்ல பணத்தை அனுப்பு, அப்புறம் பேசிக்கலாம்.
சரிங்கண்ணே.
Run baby run.
அண்ணே அனுப்பிட்டேண்ணே. அடுத்து நம்ம திட்டப்படி கௌரிக்கு ஆபத்துன்னு துர்காவை உடனே அந்த ஊருக்கு நம்ம போக வைக்கணும். அப்புறம் துர்காவோட கதி கரும் பிசாசோட ரத்த வெறிக்கு பலியாயிடுவா.
ஒரு பக்கம் கோடாரி குரூப்பால கௌரி சாவா, இன்னொரு பக்கம் கரும் பிசாசால துர்கா சாவா. அதுக்கப்புறம் பகன்னு நமக்கு இனி யாருமே இருக்க மாட்டாங்கடா. வேகமா ஓட்டுடா.
சரிப்பா.
என்னங்க, ஒரு சின்ன பொண்ணை கொல்ல ஒரு டெரரிஸ்ட் கும்பல் மாதிரி ஏதோ பெரிய கும்பலை அனுப்பியிருக்கீங்க. இங்க இருக்கிற துர்காவை அனுப்ப இவ்ளோ பெருசா பிளான் பண்ணணுமா?
அகிலா, பழைய துர்காவா இருந்தா இதெல்லாம் தேவையே இல்லதான். ஆனா இவதான் யமகாதகியா இருக்காளு. அந்த கௌரிக்கு உண்மையான ஆபத்தா இருக்கணும். அப்பதான் துர்கா அதை நம்பி இங்கிருந்து கிளம்பி போவா. நாம பொய்யா ஜோடிச்சு ஒரு கதை சொன்னோம்னா துர்கா அதை நம்ப மாட்டா. அதனாலதான் இவ்வளவு பெரிய விஷயத்த பண்ண.
பெரியவரே, எதுக்கு தலையை சுத்தி காதை தொட்டுக்கிட்டு? இவங்கள வச்சே துர்கா கதைய முடிச்சிடலாம்ல?
இவனுங்களை பத்தி இன்னைக்கு தான் தகவல் கிடைச்சது.
ஓ,
அதோட காலன்சாமி சொல்ற மாதிரி துர்கா மனுஷியா இல்ல அவட்டையானே தெரியல. மனுஷியா இருந்தா நாமளே கொன்னுடலாம். ஆனா அவட்டையா இருந்தா காலன் சாமி ஏவி விட போற அந்த கரும் பிசாசால தான் துர்காவை கொல்ல முடியும்.
இவங்களுக்கு துர்கா இன்னும் மனுஷியா அவட்டையானே கண்டுபிடிக்க முடியல. எல்லாம் கடப்பா கனகாவுக்கு வந்த வாழ்வு. ஆனா அவ அவட்ட மாதிரி தான் நடந்துக்கிறா. அவளை கொல்ல இவங்க திட்டம் போடுறாங்க. அந்த திட்டத்தை அவ தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ஆட்டி படைக்கிறா. ஆனா கனகாவுக்கே டஃப் குடுக்கற மாதிரி அந்த காலன் கரும்பிசாசுன்ற ஐட்டத்தை ஏவி விடுறான். யார் ஜெயிக்கிறாங்கன்னு பாப்போம்.
ஏங்க, துர்காவுக்கு எப்படி தகவல் கொடுக்க போறீங்க?
இன்னும் கொஞ்ச நேரத்துல கௌரி கிட்ட இருந்தே துர்காக்கு போன் வரும். துர்கா பதறி அடிச்சுட்டு கிளம்பி போவா. அதுக்குள்ள காலன் சாமி கரும் பிசாச துர்காவை நோக்கி ஏவி விட்டுருவாரு.
அப்படின்னா இன்னைக்கு நைட்டே துர்கா கௌரின்னு ரெண்டு பேருக்கும் ஒரே நேரத்துல பால் ஊத்த போறோம், அப்படிதானே?
அடே, அதுக்குள்ள ஏண்டா அவசரப்படுறீங்க? ஃபைனல் ரிசல்ட் வந்ததுக்கு அப்புறம் மீசைய நீவி விடுங்க.
சின்ராசு அண்ணன் கால் பண்றாரு. சொல்லுங்க சின்ராசு அண்ணே.
அம்மா துர்கா, அம்மா கௌரிமா.
என்ன கௌரிக்கு என்னாச்சு?
துர்கா, நேர்ல பேசிக்கலாமா? நீ உடனே கிளம்பி வாயேன்.
இப்பவே கிளம்பி வரேன், நீங்க அழாதீங்கண்ணே.
சரிம்மா.
ஐயோ.
ஊர்ல இருந்து கௌரி செத்துட்டான்னு செய்தி வந்துருச்சு. கௌரிக்கு ஆக வேண்டிய காரியத்தை பார்க்க துர்கா கிளம்பிட்டா. இப்ப துர்காவை நோக்கி காலன் சாமி கரும்பிசாச ஏவ தயாரா இருப்பாரு. துர்கா அவட்டியோ மனுஷியோ, ஆனா இனி அவ இந்த வீட்டுக்கு திரும்பி வரவே மாட்டா.
எப்படியோங்க நம்மள புடிச்ச சனிய இன்னையோட ஒழிஞ்சுது.
அக்கா, துர்கா செத்துட்டாங்கிற செய்தி வந்தா அடுத்த நிமிஷமே பட்டாசு வெடிச்சு ஸ்வீட் செஞ்சு நம்ம வீட்ல தீபாவளி கொண்டாடுவோம்.
ஜெய் காவேரி, அசோக்கு ரூம்ல தாண்டி தூங்கிட்டு இருக்கான், சத்தம் இல்லாம பேசு. சரி, அசோக் இங்க தானே இருப்பான், எப்படி கொண்டாட முடியும்?
ஆமால
சித்தப்பா, அவன் தான் துர்காவை அடக்கம் பண்ண போயிருவான்ல. நாம தீபாவளியை கொண்டாடிட்டு அப்புறம் சாவகாசமா துக்கம் விசாரிக்க போவோம்.
டே அர்ஜுன், இது ஒன்றும் நல்ல ஐடியா தான்டா.
ம்.
டே அர்ஜுன், பட்டாசெல்லாம் ஆர்டர் பண்ணிடுறா.
ஆ, okay okay.
Sweet செய்யலாம் நேரம் இல்ல, அதையும் ஆர்டர் பண்ணிடலாம்.
ஆ
ஆமா, பண்ணிட்டாலும்.
அர்ஜுன், ஸ்வீட் கடையில விதவிதமா ஸ்வீட் வச்சிருப்பாங்க. அதுல எல்லாத்துலயும் ஒவ்வொரு கிலோ ஆர்டர் பண்ணிடு.
ம்,
நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு கட்டு கட்டிடுவோம்.
சரிங்க சித்தி.
கனகா எத்தனை தடவை பாடம் எடுத்தாலும் இவங்களுக்கு புத்தியே வரமாட்டேங்குது. ஆனா ஆவுடையா கனகாவான்னு இன்னைக்கு சரியான போட்டி தான். காலன் சாமி கனகாவுக்கு ஆப்போசிட்டா கரும்பு சாசை ஏவி விட போறாரு. ஒரு பக்கம் கௌரிய கொல்ல கோடாரி கேங்னு 9 பேர் போயிருக்காங்க. கனகா சமாளிப்பாளா இல்ல திரும்பவும் ஆவுடை முன்னாடி வந்து நின்னு இவங்க முன்னாடி அவ வந்து பட்டாசு வெடிப்பாளான்னு வெயிட் பண்ணி பாக்கலாம்.
என்ன வீணா, பேச்சு மூச்சியே காணோம்?
அது
ஓ ஃப்ரெண்டோட கதை முடிய போதேன்னு இப்பவே நீ ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டியா?
இங்க பாரு வீணா, இப்பவே ஒப்பாரி பாடுறதுக்கு நீ கத்து வச்சுக்கோ. நாளைக்கு நீதான் உன் ஃப்ரெண்டுக்காக பாட போற.
ஏய் காவேரி, சத்தம் போட்டு சிரிக்காத லூசு. உள்ள அசோக் தூங்கிட்டு இருக்கான், எழுந்துட போறான்.
ஆமாங்க.
இதுங்க திருந்தாது.
ஓம் ஸ்ரீம் ஐம் காளி, ஜெய் ஜெய் ஜக்கம்மா. ஓம் ஐம் ரீம் காளி, ஓம் ஜெய் ஜெய் ஜக்கம்மா.
காசியில் குடிகொண்ட விசாலாட்சி போற்றி. பிரயாகையில் குடிகொண்ட லலிதையே போற்றி. கையையில் வாழும் மங்களாம்பிகா போற்றி. மாயாபுரியில் குடிகொண்ட குமாரியே போற்றி. அம்மா தாயே காப்பாத்துமா. ஓம் சக்தி விசாலாட்சியை போற்றி. ஓம் சக்தி விசாலாட்சி போற்றி. ஓம் சக்தி பராசக்தி லிங்கதாரணியை போற்றி. குமாரியை போற்றி.
கதவை உடைச்சிட்டு உள்ள போலாம்.
ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி.
அம்மா தாயே, அம்மா விசாலாட்சியை போற்றி. ஓம் சக்தி பராசக்தி, ஓம் சக்தி பராசக்தி. அம்மா தாயே, அம்மா, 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 அம்மா.